ஒரே ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஒரு வாரம் முழுக்க, அதாவது ஏழு நாளைக்கு ஏழு விதமான உணவு பதார்த்தங்களை தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் கேரட்டை யூஸ் பண்ணி எந்த மாதிரியான உணவுகளெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை day one of one ingredient one week சீரீஸில் இன்னைக்கு கேரட்டை வச்சு நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேக் தான். பண்ணுறது ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். இதற்கு தேவையான பொருட்களும் ரொம்பவே வந்து சுலபமான ஒன்று தான். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நாலு முட்டையை உடைச்சு ஊற்றிக்கோங்க. இது கூட நம்ம ஒரு நூற்றி அறுபது கிராமுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறோம். அது என்ன நூற்றி அறுபது கிராம் அப்படிங்கிற கணக்கை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இப்போ அரை கப்புக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வாசனைக்காக வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட கேக் வந்து ஸ்பாஞ்சியாக வரும். நம்ம ஆரம்பிக்கும் போது இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வித்தியாசம் தெரியும். இப்போ நம்ம மாவு பொருட்களை சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக ரெண்டு கப்புக்கு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டு பேட்சாக பிரித்து ஆட் பண்ண போகிறோம். மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மைதா மாவோட அளவு அப்படிங்கிறது இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். இதில் மூணுல ரெண்டு பங்கு தான் சர்க்கரை நம்ம சேர்க்குறோம். அதுதான் அந்த நூற்றி அறுபது கிராம் அப்படிங்கிற கணக்கு. நல்லா மாவை சலிச்சு சேர்த்து இப்படி கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவான கேரட்டை இதுக்குள்ளே நம்ம போட போகிறோம். இதோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ மாவு போட்டிருக்கோமோ அதே அளவு தான் வந்து கேரட்டோடதும். ஆக மொத்தத்தில் இரநூத்தி ஐம்பது கிராம், அதாவது ரெண்டு கப்புக்கு துருவன கேரட்டை இதுக்குள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேட்டர் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா அதை கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து கிஸ்மிஸ், அதாவது உலர் திராட்சையை எடுத்து வச்சுருக்கேன். அதை பேட்டர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஆறு இன்ச் டின் எடுத்துக்கோங்க. அதை பட்டர் பேப்பர் போட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்மளோட மொத்த பேட்டரையும் ஊற்றலாம். பொதுவாக நம்ம சாதாரணமாக கேக் பண்ணும்போது பாதி அளவுக்கு தான் பேட்டர் ஊற்றுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரும் அப்படிங்கிறனால. ஆனால் இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பெரிய அளவில் பொங்கி வராது. அதனால முழு அளவு வந்து பேட்டர் இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்கிற விதமாக நான் வந்து இங்கே முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் மேலே வந்து அழகாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிறேன். இதை நான் இப்போ பாத்திரத்தில் தான் ஒரு அறுபது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நல்லா அந்த ஸ்கியூ ஸ்டிக் விட்டு உள்ளே எடுத்தோம் அப்படின்னா ஒட்டாமல் வர அளவுக்கு நம்ம வந்து பேக் பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் அவன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இதே அறுபது நிமிஷத்தை செட் பண்ணிக்கோங்க.
ஆனால் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது நிமிஷம் ஆகும்போதே எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா சில அவனுக்கு வந்து ஐம்பது நிமிஷம் இருந்தாலே இந்த கேக் வந்து பேக் ஆகிடும். நான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபத்தி மூணு நிமிஷம் ஆச்சு இது வந்து பேக் ஆகி முடியறதுக்கு. இதை எடுத்து அப்படியே நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஆற விட்டுறேன். இதுலேயும் ஒரு ட்ரிக் இருக்குது. அதாவது நீங்கள் நார்மல் கேக் பண்ணுறீங்களா, அது வந்து ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர்க்குள்ளே ஆறிடும். ஆனால் இந்த கேக் வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும் உங்களுக்கு நல்லா ஆறுறதுக்கு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக ஃப்ளஃபியாக உங்களோட கேக் வந்து ரெடி ஆகிருக்கும். இதை நான் உங்களுக்கு பீஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. டேஸ்ட் பண்ணி பார்த்தாலுமே வந்துட்டு உங்களுக்கு நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற கேக்கை விட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு க்ரீம் கேக்லாம் சாப்பிட்றோன்னா ஓரளவுக்கு மேலே நமக்கு திகட்டும்ல, ஆனால் இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி திகட்டல் எதுவுமே இருக்காது. ஸோ நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கேரட்டில் வேறு ஏதாவது ரெசிபி நான் செய்யணும் அப்படின்னாலும் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் தடவை கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.